$1000, $10,000 instant ஃபண்டிங்காக நிறைய ப்ராப்ஃபார்ம் சேலஞ்சஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்ப டயர்டா இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க. மற்ற ப்ராப்ஃபார்ம்ல இருக்கிற சேலஞ்சஸ் மாதிரிலாம் இல்லாம WeMasterTrade இன்ஸ்டன்டா ஃபண்டிங், அதிகமான ப்ராஃபிட் ஷேர், ஃபாஸ்டான பே அவுட்னு நிறைய விஷயத்துக்கு சூப்பராக சப்போர்ட் பண்றாங்க. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இது ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ. WeMasterTrade கம்பெனில இருந்து என்னை கான்டாக்ட் பண்ணி பே பண்ணி ப்ரமோஷன் பண்ண சொன்னதுனால இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல WeMasterTrade பத்தி கம்ப்ளீட்டா A to Z டீட்டெயில்ஸை பார்க்க போறோம். எனிவே ட்ரேடிங்லையும் இன்வெஸ்ட்மெண்ட்லையும் 100% ரிஸ்க் இருக்குன்றதுனால நான் சொல்றதுனால மட்டும் இல்லாமல் நீங்களுமே ஓனாக அனாலிசிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகேன்னு தோணுனா மட்டும் ஃபார்வர்டாக போய் ஸ்டெப் எடுங்கன்றது எப்பவுமே என்னுடைய ரெக்வஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற 10 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், WeMasterTrade கம்பெனியோட கோர் மிஷன் என்னது? மற்ற ப்ராப்ஃபார்ம் கம்பெனியோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது WeMasterTrade ஏன் பெட்டருன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். WeMasterTrade அப்படின்றதும் ஒரு ப்ராப்ஃபார்ம் கம்பெனி தான். இது எதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, பேசிக்காக ட்ரேடர்ஸ்க்கு மற்ற ப்ராப்ஃபார்மில் போய் பார்க்கும்போது நிறைய சேலஞ்சஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஃபண்டிங்கே கிடைக்கும். பட் இவங்க ட்ரேடர்ஸுக்கு மேக்ஸிமைஸாக ஹெல்ப் பண்ணணும், சேலஞ்சஸ்லாம் இல்லாமன்றதுக்காக தான் மெயினாகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கோர் மிஷன் என்னவா இருக்குன்னா, ஒரு ட்ரேடருக்கு ஃப்ளெக்சிபிளான ட்ரேடிங் ஆப்ஷனை ப்ரொவைட் பண்ணணும் வித் ஹையர் பொட்டன்ஷியல் ப்ராஃபிட்டோடன்றது தான் மெயினான கோலே. பட் மற்ற ப்ராப்ஃபார்மோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மெயினான அட்வான்டேஜ் இன்ஸ்டண்ட்டாக ஃபண்டிங்கை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ராஃபிட் மார்ஜின்ஸுமே ட்ரேடருக்கு அதிகமாக இருக்குது. பே அவுட்டுமே ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக WeMasterTrade கம்பெனியோட அஃபிலியேட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் தெரியிற இந்த கோடை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுமே கிடைக்கும். ரெண்டாவது, இன்ஸ்டன்டான ஃபண்டிங் மாடல் அப்படின்னு நான் சொன்னேன்னா பேசிக்காக அது WeMasterTrade பொறுத்தளவுக்கு எப்படி ஒர்க் ஆகும், உங்களுக்கு அதனால என்ன அட்வான்டேஜ்? சிம்பிளாக சொல்கிறேன். மற்ற ப்ராப்ஃபார்மில் போய் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது எவாலுவேஷன் டெஸ்ட்டுன்ற மாதிரி நிறைய சேலஞ்சஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ஃபார்மில் போய் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் WeMasterTradeல நீங்கள் சைன் அப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ட்ரேடர்னால $10,000 $1 lakh வரைக்குமான அமௌண்ட்டை கேபிட்டலாக இனிஷியலாகவே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இன்ஸ்டண்ட்டாகவே ஃபண்டிங்கை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குண்டான பேசிக்கான எலிஜிபிலிட்டி என்னென்னா, அவங்க வெப்சைட்டில் நிறைய ஃபண்டிங் பிளான்ஸை போட்டிருப்பாங்க.
பட் உங்களுடைய ட்ரேடிங் கோல்ஸுக்கு எது ஃபிட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதில் ஏதாவது ஒரு ஃபண்டிங் பிளானை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கேபிட்டலையே ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ அந்த பிளானை பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ட்ரேடருக்கு ப்ராஃபிட் ஷேரிங் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? பேசிக்காக மற்ற ப்ராப் ஃபர்ம், ட்ரெடிஷ்னலான ப்ராப் ஃபர்மில் போய் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது 50 to 70% வரைக்கும் உங்களுக்கு உண்டான ப்ராஃபிட் ஸ்பிளிட்டை அஸ் அ ட்ரேடராக கொடுப்பாங்க. ஆனால் WeMasterTrade பொறுத்தளவுக்கு 90% வரைக்கும் ஹையராக ப்ராஃபிட் ஸ்பிளிட் ட்ரேடருக்கு நடக்கும். மோர் அண்ட் மோர் ட்ரேடர் வந்து அதிகமான ப்ராஃபிட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். மேபி எக்ஸ்பீரியன்ஸ்டு ட்ரேடராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மேக்ஸிமைஸும் பண்ண முடியும் ப்ராஃபிட்டை. இப்போ ஃபோர்த்து பாயிண்ட், எல்லா ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்லையுமே ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் அண்ட் ரூல்ஸ்னு இருக்குமா? அப்போ WeMasterTrade பொறுத்தளவுக்கு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கோலே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப குரூஷியலாகவே ஹேண்டில் பண்ணுறாங்க. Because ஒரு அக்கௌண்ட் எந்த அளவுக்கு ப்ரொடெக்டடாக இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு மேக்ஸிமம் லிமிட்டை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆல்சோ ட்ரேடர் வந்து லார்ஜான பொசிஷனை மேனேஜ் பண்ணுறதுக்கு லெவரேஜுமே ஆஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த WeMasterTradeல வேறு வேறு strategies, scalping, news trade, expert அட்வைஸ்ன்ற மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் மூலியமாக கூட ட்ரேடர் ஏர்ன் பண்ண முடியும். இப்போ இந்த பிளாட்ஃபார்மில் என்னென்ன அக்கௌண்ட் டைப் இருக்கும் அண்ட் ப்ரைசிங் மாடல்லாம் எப்படி இருக்கும்? பேசிக்காக உங்களுடைய ட்ரேடிங் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி WeMasterTrade நிறைய மல்டிபிள் அக்கௌண்ட் டைப்ஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அக்கௌண்ட்டோட ரேஞ்ச் அண்ட் இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அக்கௌண்ட்டோட ரேஞ்ச் அண்ட் சைஸ்னு பார்த்தோம்னா அவங்க வெப்சைட்லேயே நிறைய ஃபண்டிங் பிளானை லிஸ்ட் பண்ணியிருக்காங்களா? ஸோ நீங்கள் அதில் ஒன் டைமாக ஃபீயை பே பண்ணி பை பண்ணதுக்கப்புறமா அக்கௌண்ட்டோட சைஸ் அண்ட் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா $10,000, $1 lakh, $10 lakh நிறைய சைஸில் வேரி ஆகும். இதில் அந்த காஸ்ட்டை வந்து எஃபெக்டிவாக மாற்றுறதுக்கு நீங்கள் ஒன் டைம் மட்டும் ஃபீயை பே பண்ணால் போதும், மந்த்லிலாம் ஃபீ பே பண்ண தேவையில்லை. அண்ட் ரொம்ப முக்கியமான இந்த ஆறாவது பாயிண்ட்டே பே அவுட் ப்ராசஸ் தான். மற்ற ப்ராப் ஃபர்ம் கம்பெனிஸ் மாதிரி உங்கள் பே அவுட்டை ரொம்ப டிலேலாம் பண்ணாமல் WeMasterTrade company within 1 or 2 business டேஸ்லையோ அல்லது டெய்லி ப்ராஃபிட் பே அவுட்ஸுக்குமே என்ஷூர் பண்ணுறாங்க. Because நீங்கள் உங்கள் ப்ராஃபிட்டை ஃபாஸ்ட்டாக ஆக்சஸ் பண்ணிக்கணும்னு. அந்த பேமெண்ட் மெத்தட்னு பார்த்தா கூட பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், பேபால், கிரிப்டோன்னு நிறைய பேமெண்ட் ஆப்ஷனுக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏழாவது சப்போர்ட்டட் பிளாட்ஃபார்ம்னு பார்த்தோம்னா MT4, MT5 and ட்ரேடருக்கு ரொம்ப ஸ்மூத்தான ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸையுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் நீங்கள் அனாலிசிஸை ரொம்ப பவர்ஃபுல்லான டூல்ஸை யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கும் ஆட்டோமேட்டட் ட்ரேடிங்க்கும் ஃபாஸ்டர் எக்ஸிக்யூஷனுக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் எட்டாவதா இந்த WeMasterTradeல என்ன ப்ரோ இருக்குது என்ன கான்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ப்ரோ அப்படின்னு பார்த்தோம்னா எந்த விதமான எவாலுவேஷன் சேலஞ்சஸுமே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஃபண்டிங்கை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ராஃபிட் ஷேர் ஃபார் the ட்ரேடருக்காக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90% வரைக்கும் இருக்குது. அண்ட் வித்ராவலுமே ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது, மல்டிபிள் பேமெண்ட் மெத்தட்ஸையுமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
அண்ட் கான்ஸ்னு பார்த்தோம்னா WeMasterTradeல ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் ட்ரேடராக உள்ள என்ட்ரு ஆகும்போது அந்த கம்பெனி சொல்கிற ஸ்ட்ரிக்டான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அண்ட் அந்த இன்ஸ்டண்ட்டாக ஃபண்டை ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அதை நீங்கள் கேபிட்டலாக ஆக்சஸ் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக ஃபண்டிங் பிளானில் ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணாதான் உங்களால் அந்த இன்ஸ்டன்ட் ஃபண்டிங்கை ஒரு கேபிட்டலாக ஆக்சஸ் பண்ணி ட்ரேட் பண்ணவே முடியும். அண்ட் இந்த ட்ரஸ்ட் பைலட்டில் ஒன்பதாவது பாயிண்ட்டாக என்னென்ன ரிவ்யூஸ் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா மோஸ்ட் ஆஃப் the reviews பாசிட்டிவாக தான் இருக்குது. Because WeMasterTrade நிறைய இன்ஸ்டன்டான ஃபண்டிங்கை ப்ரொவைட் பண்ணுறாங்க வித்தவுட் சேலஞ்சஸே இல்லாமல். பேசிக்காக அவங்களுடைய ப்ராஃபிட் ஷேர்ஸுமே ஹையாக இருக்குது, அந்த பே அவுட் ஆப்ஷனுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான். இப்போது நான் சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்களுமே கம்ப்ளீட்டாக அனலைசிஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். wemastertrade.comன்ற வெப்சைட்குள்ளே போயிட்டு அவங்க போட்டிருக்கிற ஃபண்டிங் பிளானில் உங்களுக்கு எது சூட் ஆகும் அப்படின்றத பார்த்து ஒன் டைமாக அதை பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறமா சைன் அப் பண்ணிவிட்டு இமீடியட்டாகவே உங்கள் ட்ரேடிங்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்சோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் காமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன்.